People என்ற செக்மெண்ட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாடு ஜப்பான். ஜப்பான்னாலே அந்த காலத்துல ஜப்பானில் கல்யாணராமன் தான் ஞாபகம் வரும். இவ்வளவு பெரிய ஜப்பானே இங்கதான் இருக்க போல இருக்கு அப்படிங்கிற கவுண்டமணியோட டைலாக் நம்மள நிறைய பேர் மறந்திருக்க மாட்டோம். அப்படி அந்த காலத்திலேயே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் சூப்பரா இருந்தது ஜப்பான். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஜப்பான் மக்கள் உழைக்க என்னைக்குமே தயாரா இருக்கிறவங்க. ஜப்பான் மக்கள் குறிப்பா பெற்றோர்கள் மற்றும் தங்கள் முதலாளிகளுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. தாங்கள் தொழில் செய்யற நிறுவனத்திற்கு உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தன்னை பத்தியும் தன் நலத்தை பத்தியும் குறைவாதான் நினைப்பாங்க. ஜப்பான் உணவு மேற்கத்திய நாடுகள் உணவுல இருந்து மிகவும் வேறுபடுது. நிறைய அரிசி, மீன், காய்கறிகள், குறிப்பா சொல்லப்போனா நம்ம நாடு மாதிரியே. ஆனா உணவு வகைகள்ல சின்ன சின்ன இறைச்சி வகைகளை சேர்த்துக்குவாங்க. ஆகவே இந்த உணவுகள் ஜப்பானியர்களை உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் மத்தியில நீண்ட காலம் வாழ உதவி செய்யுது. மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது ஜப்பானியர்களுடைய ஆயுள் காலம் கொஞ்சம் நீண்டது. நம்ம நாட்டுல எப்படி இளைஞர்கள் அதிகமோ அந்த மாதிரி ஜப்பான்ல முதியவர்கள் அதிகம். ஜப்பானுடைய நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் ஜப்பான்ல பெரும்பாலான பகுதி கிராமங்களால சூழப்பட்டிருக்கு. ஆனா 100 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இவ்வளவு சின்ன இடத்துல வசிக்கிறதுனால வனவிலங்குகள் பெரும்பாலுமா பாதிக்கப்படுது. அதுங்களுக்கு வசிக்கிறதுக்கு இடம் இல்லாம போகுது. மாசுபாடு இப்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கட்டுப்படுத்தப்படுது. ஆனா ரோடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மற்றும் மனிதர்களுடைய பிற நடவடிக்கைகள் இயற்கை வாழ்விடங்களுக்கு தீங்கு விளைவிக்குது. ஜப்பான்ல சுமார் 136 இனங்கள் அழியும் தருவாயில இருக்கு. என்னடா ஃபுல்லா நெகட்டிவாவே சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஒரு நாடு பொருளாதாரத்துல முன்னேறிடுச்சுன்னா இல்ல முன்னேறிக்கிட்டே இருக்குன்னா அதோட நிலைமை கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டு பணம் என் என்று அழைக்கப்படுது. அது போக உலகத்திலேயே மிகப்பெரிய நிறுவனங்கள் மற்றும் ஹைலைட்டிங் ஸ்பாட்ஸ் இங்க நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க் டிஸ்னிலேண்ட்.
Japan ல தான் இருக்கு. வெல், இதை கூட ஜப்பானின் கல்யாணராமன்ல காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு, நானும் பார்த்துருக்கேன். அது போக உலக புகழ்பெற்ற சுமோ வெஸ்லிங் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டிஸ், ஏகப்பட்ட சிறப்புகள் இந்த ஜப்பானுக்கு உண்டு. கிட்டத்தட்ட 30,000 ஆண்டுகள் பழமையான வரலாறு ஜப்பானுக்கு உண்டு. அதுவும் Japan ல இன்னும் ரெண்டு குச்சியை வச்சு எப்படி சாப்பிட்றாங்கன்றது ஆச்சரியமா இருக்கும். லிட்ரலா அரிசி, அதாவது சாதம், இதையே அவங்க குச்சியை வச்சு சாப்பிடுவாங்க. வெல், நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை, இனிமே ட்ரை பண்ணி பார்க்க போறதும் இல்லை. ஏன்னா முடியாததை எதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு, அப்பப்பா போதும்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. வெல், Japan ஐ பத்தி இவ்வளவுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்ற மாதிரி இன்னும் நிறையவே இருக்கு Japan ஐ பத்தி. அதெல்லாம் இன்னொரு செக்மெண்ட்ல பார்க்கலாம். ஐ மீன் இன்னொரு பீப்புள் என்ற செக்மெண்ட்ல பார்க்கலாம். இப்போதைக்கு அவ்வளவுதாங்க.